Hello friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலையே ஓவன் இல்லாமல் ஒரு ஸ்பாஞ்சியான சாக்லேட் கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்ககிட்ட கேக் டின் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி ஈவனான டிஃபன் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அதை அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் போல் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இந்த டிஃபன் பாக்ஸில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. அடியில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி இப்போ ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர். கொக்கோ பவுடர் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போல் காஃபி பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா சலிச்சதுக்கப்புறமா இப்போ பாருங்கள் சலிச்சிட்டேன். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. குக்கிங் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா சர்க்கரைலாம் கரைஞ்சிடுச்சு. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம சலிச்சு வச்சுருந்த அந்த மாவில் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா கேக் ரொம்ப சூப்பராக வரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட ஃப்ளேவருக்காக நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருந்தேன். அது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு, நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் இப்போ நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸில் இதை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி 2 டைம் டேப் பண்ணுங்கள். இப்போ இது மேலே கார்னிஷிங்காக நான் சும்மா வந்து முந்திரியும் பாதாமும் சேர்க்குறேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வெள்ளை எள்ளு மேலே வந்து தூவி விட்றேன். அப்படியே இது நம்ம இது மாதிரி செஞ்சோன்னா கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். அதனால் இப்போது நம்மளோட கேக் வந்து பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. கீழே வந்து மணல் இல்லைன்னா தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த டிஃபன் பாக்ஸை இதில் சேர்த்துட்டு மூடி போட்டு 40லேருந்து 45 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 45 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு நைஃப் வச்சு நம்ம பார்த்தோன்னா கேக் வெந்துருச்சான்னு நமக்கு தெரியும். இது மாதிரி இல்லைன்னா ஸ்டிக் வச்சு கூட நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், மாவு ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போது நமக்கு கேக் ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்து வச்சுருங்க. ஃபுல்லாக ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஓரங்கள்லாம் எடுத்து விடுங்க. நல்லா ஆறிடுச்சு. ஓரங்கள்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் கவுத்திடலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. டிஃபன் பாக்ஸ்லேயும் ஒட்டலை. இப்போ இது நம்ம திருப்பி போட்டு கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு சாக்லேட் கேக் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.